இனிமே வரப்போற காலகட்டங்கள்ல தங்கம் விலை குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
தம்பி, இப்போ ஏறின தங்கமோ ஏறின இடமோ இறங்கறதுக்கான வாய்ப்புகள்லாம் எப்பவுமே இல்லை. நரேந்திர மோடிஜி அப்படின்னாலேங்க ஏதோ ஒரு வைப்ரேட் தன்னை போல வருது உடம்புக்குள்ள. இது நம்மளுக்கு மட்டும்தான் வருதான்னு பார்த்தீங்கன்னா சுற்றி இருக்கிற நாட்டுக்காரர்களுக்கும் வருது. இராணுவத்தில் பணிபுரியக்கூடிய சின்ன வேலையாக இருந்தாலும் சரி, ஹை ஆஃபீஸராக இருந்தாலும் சரி, அத்தனை பேர் குடும்பத்தோட நல்லா இருக்கணும்னு உலக கடவுள் அத்தனையும் நாங்கள் வணங்கிக்கிறோம். இந்தியானா உலக நாடுகள் பயந்துக்கிற அளவுக்கு நம்மளை ஒரு சூழ்நிலையில் வச்சிருக்கக்கூடிய பாரத பிரதமர் அவர்கள் நீண்ட காலம் புரட்சி தலைவர் மக்கள் திலகத்தினுடைய தர்ம பத்தினி ஜானகி அம்மா அவர்களா ஒரு பிரிவாகவும் புரட்சி தலைமை அம்மா அவர்கள் ஒரு பிரிவாகவும் இருந்தப்பவே வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்தப்பவே அம்மா தனியாக நின்று ஜெயிச்சு சேவல் சின்னத்தில் ஜெயிச்சு ஒரு பெரிய வலிமையை சேர்த்தாங்க. அதுக்கு பிறகு அந்த அணி அப்படியே தொடர்ந்தாலும் பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சியினுடைய சாதகம் என்ன பாதகம் என்னன்னு பார்க்குற அளவுக்கு வந்துருச்சு மக்கள். 31, 37 தேர்தலெல்லாம் தமிழக சட்டசபை தேர்தலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எம்எல்ஏவுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பணம் கொடுத்து தான் கூப்பிட வேண்டிய பணம் சூழ்நிலை வந்துடும். எனக்கு பிடித்த தலைவர்களில் எனது அன்பு சகோதரர் seeman அவர்களும் ஒருவர். அவர்களுடைய பேச்சு, அவருடைய திறமை, அவருடைய உழைப்பு, அவருடைய அத்தனையும் ரொம்ப பிரகாசமாக இருக்குது. அண்ணன் செய்கிற ஒரே ஒரு தப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, காலத்திற்கு ஏற்றாற் போல கோலம் போட வேண்டும், தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். அவர்கள் மட்டும்தான் அரசியலில் பயணிக்க வேண்டும்.
வர காலகட்டங்கள்ல முன்னாடி இருந்தே பார்த்தீங்கன்னா தங்கம் விலை அப்படின்னு சொல்லும்போது அதிகரிச்சுட்டே இருக்கு. இனிமே வரப்போற காலகட்டங்கள்ல தங்கம் விலை குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
தம்பி, இப்போ ஏறின தங்கமோ ஏறின இடமோ இறங்கறதுக்கான வாய்ப்புகள்லாம் எப்பவுமே இல்லை. அதெல்லாம் நம்ம வேணும்னு ஜோதிட ரீதியாகவோ இல்லை ப்ராக்டிக்கலாகவோ பேசவெல்லாம் முடியாது. இறங்கலாம். எப்படி இறங்கலாம்னா பெட்ரோல், டீசல், தங்கம், இடம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபாய் ஏறிச்சுன்னா 1 ரூபாய் இறங்கலாம், 10,000 ரூபாய் ஏறிச்சுன்னா 100 ரூபாய் இறங்கலாம். இதுதான் இறங்கும். இதை தாண்டி நீங்கள் டீசல் பெட்ரோலுக்கே போக வேண்டாம். அப்போது நீங்கள் வந்து குரு பகவான் எப்போது ரிஷபராசியில் சுக்கிரனுடைய வீட்டுக்குள்ளே வந்தாரோ அப்பிருந்து தான் ஜெட்டு வேகத்தில் தங்கம் விலை ஏறிச்சு, கிட்டத்தட்ட மிகப்பெரிய அளவில் ஏறிச்சு. இப்போ அவர் அங்கிருந்து வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்குள்ளே போயிட்டார். இதற்கு மேலே பெரிய அளவில் ஏறக்கூடிய வாய்ப்புகள் இல்லை, நீண்ட நாள் ஆகணும். அப்படி ஏறுனா இப்போ இந்த ஒரு வருஷத்தில் ஒரு பாதிக்கு பாதி ஏறி இருக்கு. எப்போ குரு வந்து சுக்கிரனுடைய வீட்டுக்குள்ளே வந்துச்சோ அந்த ஒரு வருஷத்தில் 5000 ரூபாய்க்கு இருந்து 10,000 ரூபாயா மாறுச்சு. இனி அந்த அளவுக்குலாம் ஏறாதுங்க. சும்மா ஒரு 5% 10% தங்கம் அப்படின்னால அதுக்கு பேரே தங்கம், ஏறுமுகத்தில் தான் இருக்கும். சும்மா சின்ன சின்ன லெவலில் ஏறலாம், இறங்கலாம். முழுசாக இறங்குவதற்கான வாய்ப்புகளோ முழுசாக ஏறுவதற்கான வாய்ப்புகளோ இல்லை. அதை கூட ஒரு பங்குச்சந்தை சார்ந்த ஒரு நண்பர் ஒருத்தர் கூட சொல்லியிருக்காங்க, வெளிநாட்டுக்காரர், தங்கம் வந்து மிக குறைந்த விலைக்கு 20,000 25,000 ரூபாய்க்கு வரப்போகுதுன்னு சொல்லி கூட ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அந்த பேட்டி கூட நான் பார்த்தேன். அந்த அளவுக்குலாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்தியாவில் இல்லை.
அதுதான் உண்மை.
நிச்சயமா சார். போர் அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம பேசும்பொழுது நாட்டினுடைய தலைவரை பத்தி கண்டிப்பா பேசிதான் ஆகணும். Modi அவர்களை பத்தி. இப்ப அவர் வந்து 3வது முறையா ஆட்சிக்கு வந்து ஒரு வருஷம் ஆகுது. இனிமே வரப்போற காலகட்டங்கள்ல அவருடைய காலங்கள் எப்படி இருக்கும், நாட்கள் எப்படி இருக்கும்? ஏன்னா அவர் பதவியில உட்கார்ந்து அந்த ஒரு வருஷத்துக்குள்ளேயே போர்னு ஒரு விஷயம் வருது, சுத்தி பாத்தீங்கன்னா நிறைய சிக்கல்கள் இருக்கு. அப்ப இனிமே வரப்போற காலகட்டங்கள் அவருக்கு சரியா இருக்குமா சார்?
நரேந்திர Modi அப்படின்னாலேங்க ஏதோ ஒரு வைப்ரேட் தன்னை போல வருது உடம்புக்குள்ள. இது நம்மளுக்கு மட்டும்தான் வருதான்னு பார்த்தீங்கன்னா சுற்றி இருக்கிற நாட்டுக்காரர்களுக்கும் வருது. இதற்கு முன்னால் ஒரு போர் அப்படின்னா நம்மெல்லாம் பயந்துட்டு தான் இருந்தோம். பாகிஸ்தானுடன் கிரிக்கெட் என்றாலும் பயப்படுவோம், போர் என்றாலும் பயப்படுவோம், அப்படி தானே தம்பி? ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா போரையே இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் அதை ஒரு சும்மா ஒரு சினிமா மாதிரி கூட நினச்சிக்காத அளவுக்கு நம்மளை ஒரு பாதுகாப்பாக வச்சிருக்கக்கூடிய பாரத பிரதமருடைய பொற்பாதங்களை போற்றி வணங்குகிறோம். ஒரு காலத்தில் நீங்கள் கேட்ட கேள்வியில் பாரத பிரதமரை எல்லாரும் பழிக்கிறாங்க, தப்பாக பேசுகிறாங்க, ஏளனம் என்னென்னமோ உண்மைதான், இதெல்லாம் இல்லைங்களே. 50% வரிப்பணத்தை நீங்கள் இராணுவத்துக்கு செலவு பண்ணுறாங்கங்கிற மாதிரி எல்லாம் கூட நிறையா ஏளனம், இதெல்லாம் சகசம். ஆனால் உண்மை என்னன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கு நாம் பாதுகாப்பாக இருக்கிறோம், அகதிகளாக மாறாமல் இருக்கிறோம். நாம் கட்டியிருக்கிற வீடு ஒரு சென்டாக இருந்தாலும் சரி, ஒரு ஏக்கராக இருந்தாலும் சரி, அது நம்மளதான் நிம்மதியாக பாதுகாப்பாக நம்ம அனுபவிக்கிறோம் அப்படின்னா இதற்கெல்லாம் காரணம் நமது இராணுவத்தை நமது பாரத பிரதமர் அவர்கள் மிக வலிமையாக வைத்திருப்பது மிக மிக முக்கியம். அது கேட்டாற் போல இந்தியாவையும் இந்திய மக்களையும் நாங்கள் மிக தெள்ள தெளிவான நிலையில் பாதுகாப்போம் என்ற நிலையில் உயிரை கொடுத்து உயிரை பணயம் வைத்து போராடி கொண்டிருக்கக்கூடிய இந்தியாவைச் சேர்ந்த நமது உடன்பிறப்புகள், இரத்தத்தின் இரத்தங்களான இராணுவத்தில் பணிபுரியக்கூடிய சின்ன வேலையாக இருந்தாலும் சரி, ஹை ஆஃபீஸராக இருந்தாலும் சரி, அத்தனை பேர் குடும்பத்தோடு நல்லா இருக்கணும்னு உலகக் கடவுள் அத்தனையும் நாங்கள் வணங்கிக்கிறோம். ஏன்னா நம்மெல்லாம் இன்றைக்கி நல்லா இருக்கிறதுக்கு காரணம் பாரத பிரதமர் அவர்கள், அவர்களுடைய சீரிய முயற்சி. நீங்கள் நம்ம என்ன சின்ன வயசுலேருந்தே சீனா பாகிஸ்தான் அப்படின்னாலே நம்மளுக்கெல்லாம் எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு சின்ன பயமாக தான் இருந்துகிட்ருக்கும். ஆனால் இன்றைக்கி வந்து இந்தியானா உலக நாடுகள் பயந்துக்கிற அளவுக்கு நம்மளை ஒரு சூழ்நிலையில் வச்சிருக்கக்கூடிய பாரத பிரதமர் அவர்கள் நீண்ட காலம் நல்லா இருக்கணும்னு நம்ம இந்திய மக்கள் அத்தனை பேரும் அவங்களுக்காக பிரார்த்தனை செய்யணும். அதாங்க நியாயம். அவங்களுக்கு நிறைய சிக்கல் இருக்குது, நிறைய பிரச்சனைகள் இருக்குது, போட்டி பொறாமைகள் இருக்குது, உள்கட்சி பிரச்சனைகளும் கூட இருக்குது. இதெல்லாம் சகசங்க, எல்லாத்தையும் இருக்கிறதா. மூன்றாவது முறையாக பிரதமர் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்தியாவில் நீங்கள் அதுவும் பாரதிய ஜனதா கட்சியில் நினச்சி கூட பார்க்க முடியாது. அப்படி ஒரு வாய்ப்பு வரும்போது இதெல்லாம் இருக்கிறது சகசம்தான். அதனால் எல்லாம் இருந்து தான் தீரும். இந்த மூன்றாவது முறையும் 5 வருடமும் பூர்ணமாகிற வரைக்கும் அவர்களை எல்லாம் அசைக்க கூட முடியாது. ஆனால் அவர்களாகவே எங்கேயோ ஒரு இடத்துல அந்த 5 வருடங்களுக்கு முன்னால் ஒரு ஓய்வுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு அவர்களுடைய ஜாதக ரீதியாக ஒரு வாய்ப்பு இருக்குன்னு நான் ஏற்கனவே பேசியிருக்கேன். அது வேணா அவர்களாக முடிவெடுத்து ஒதுங்குவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் தள்ளி காட்டுதா தவிர, இப்போ வந்து இறையருள் அவர்களை நல்ல இடத்துக்கு கூப்பிட்டு போயிட்டுருக்குது. அவங்க பாதுகாப்பாக மகிழ்ச்சியாக இருந்தால் மட்டும்தான் இந்தியா ஒரு பாதுகாப்பான நிலையில் இருக்க முடியும். அதனால் பாரத பிரதமர் Modi அவர்களுக்கு எந்த ஒரு குறையும் வராது. அவர்கள் மிக மிக உடல் நலத்தோட நல்லபடியாக இந்த ஆட்சி செய்வாங்கன்னு சொல்லி உறுதியாக நம்ம பேசலாங்க.
நிச்சயமா சார். இப்ப Modi ஜி அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா annamalai தொடர்ந்து.
ஓகே, Annamalai அவர்களுக்கு காலப்பகை திசை மிக பக்கத்தில் முடிவடைகிறது. ரொம்ப பக்கத்தில் முடிவடையுதுங்க, ரொம்ப தூரம் இல்லைங்க, ரொம்ப பக்கத்தில் Annamalai அவர்களுக்கு காலப்பகை திசை முடிவடையுது. அப்போ இந்த காலப்பகை திசை முடிவடைஞ்சிச்சு அப்படின்னாலே, இது காலப்பகை என்பது ஜோதிடத்திலேயே ஒரு மிக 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 முக்கியமான கணிதம். அந்த காலப்பகை என்ற கணிதத்தை தாண்டி எந்த கணிதமும் இயங்காது, உறுதியாக சொல்லலாம். காலம் பகை. அதனால தான் Annamalai அவர்களுக்கு காலப்பகை திசை நடந்ததுனால தான் நிற்காதீங்க, நின்னா தோற்று போயிடுவீங்கன்னு சொன்னோம். 2026 தேர்தல் நம்மளுக்கு சாதகம் இல்லைன்னு சொன்னோம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் ஐயா எனது அன்பு சகோதரர் அவர்களுக்கு சாதகமாக இல்லை. பிற்காலம் எதிர்காலம் ஒரு உயரிய நிலையை காட்டுகிறது. பின்னால் ரொம்ப நல்லா காட்டுது. அது தமிழ்நாட்டில் இல்லைங்க, இந்திய அளவில் பெருசாக காட்டுது. இப்போவே வந்து பார்த்திங்கன்னா வெளி மாநிலத்தில் ஒரு ராஜ்யசபா எம்பி ஆகலாம், அதன் மூலமாக ஒரு மந்திரி ஆகலாம், வெளி மாநிலங்களில் ஒரு உயரிய பதவிகளுக்கு வரலாம். இந்தியாவை ஏமாற்றக்கூடிய ஆட்டுவிக்கக்கூடிய நபர்களுக்கு அடக்கக்கூடிய முறையில் அவரிடம் ஒரு முக்கியமான ஒரு பதவி வரலாம். இப்படியெல்லாம் காட்டுது. தமிழ்நாடு தான் அவருக்கு செட் ஆகலையே தவிர இந்தியா அவருக்கு பட்டுக்கம்பளம் விரிக்கிறது. அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போது 26 ஜூலைக்கு பிறகு அவருக்கு டைமிங் கொஞ்சம் சாதகமாக மாறுதுங்க. சூரிய திசை வருது. அதற்கு பின்னால் அந்த சூரிய திசையும் வந்து பார்த்திங்கன்னா இவரை கொஞ்சம் அலைச்சலை தருது, சிரமப்படுத்துது, கஷ்டப்படுத்துது. ஆனால் நல்ல நிலையில் வச்சுக்கோ. அதனால் Annamalai அவர்களுக்கு எதிர்காலம் மிகச் சிறப்பான எதிர்காலம் இருக்கிறது. பக்கத்து மாநிலங்கள், அடுத்த மாநிலங்கள் அவரை பட்டுக்கம்பளம் விரித்து பாராட்டப் போகிறது.
இப்ப அடுத்ததா பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு தலைவர் முதலமைச்சரா இப்போ ஆளும் கட்சியா இருக்கிறவங்க மு.க. ஸ்டாலின் அவர்கள் 2026ல மீண்டும் முதலமைச்சர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஏன்னா இப்ப இருக்க சூழ்நிலை பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு எதிராக தான் நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. மக்களுக்குள்ளேயுமே ஒரு சில விஷயங்கள் வந்து பதற்றத்தையே கொடுத்துட்டு இருக்கு. மீண்டும் வரலாமா, இல்ல இவங்க சரியா இருப்பாங்களா அப்படின்ற ஒரு விஷயம் உள்ள குத்திட்டே இருக்கு இல்லையா? அப்படி பார்க்கும்போது 2026ல இவங்க மீண்டும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அதாவது எப்பொழுது குரு பகவான் ராகு பகவானை பார்க்க தொடங்கினாரோ அப்பொழுதே வந்து பார்த்திங்கன்னா மறைமுகமான செயல்கள் வெளிச்சத்திற்கு வருகிறது. தமிழகத்தினுடைய, நான் வந்து இது இப்போ சொல்லலைங்க, ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாலே ஒரு சேனலில் பேசியிருக்கேன். தொடர்ச்சியாக நிறையா மந்திரிகள் வந்து பார்த்திங்கன்னா பதவி விலக போகிறார்கள், தண்டனை அனுபவிக்க போகிறார்கள். இன்னும் முடியல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏதோ 2-3 மந்திரிக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா பதவி விலகி இருக்கிற மாதிரி இருக்குது. இன்னும் பெருசாக தொடருது.
அப்போ இது என்ன ஆகுன்னா 2026 தேர்தல் என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா இது வேறு மாதிரி பிரதிபலிக்கும். திராவிட முன்னேற்றக் கழகம் வேட்பாளர்களை, முன்னாள் இந்நாள் அமைச்சர்களை, இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர்களை, இப்போ முக்கியமான தலைவர்களை எங்கேயோ ஒரு இடத்துல பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் கேட்குற கேள்வியெல்லாம் உண்மையானுமே பயப்படுற மாதிரி கேள்வியாக தான் இருக்குது. அதனால் திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கும் தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் எதிர்காலத்தை சிந்திக்கும் பொழுது கொஞ்சம் கலக்கமாகத்தான் இருக்கிறது. இது கலக்கம்னாங்க தேர்தல் சமயத்தில் ரொம்ப ஆப்போசிட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் காட்டுது. இதை விட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம், பாரதிய ஜனதா கட்சி இது போன்ற இயக்கங்கள்லாம் ஒன்றா சேர்ந்துருக்குது. இதெல்லாம் இன்னும் பல கட்சிகள் வந்து பார்த்திங்கன்னா அதுகளோட இணையறக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஆளும் கட்சி ரொம்ப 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 கவனமாக சரியாக போகணும். அப்போ தான் சரி வரும். ஆனால் அதற்கான வாய்ப்புகள் இல்லை, எங்கேயோ பாதிப்புகள் தான் காட்டுகிறது. இறையருள் அவர்களை பாதுகாக்கணும். ஏன்னா அதுக்கு மேலே எனக்கு பேச விருப்பம் இல்லை சாமி.
ஓகே, நிச்சயமா. இப்போ அடுத்து வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இப்போ அம்மா இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கட்சியே வந்து ஒன்றா இருந்தது. போனதுக்கு அப்புறமா கட்சி வந்து பயங்கரமா பிளவுபட்டு இருக்கு. யாரு எந்த பக்கம் இருக்காங்கன்னு தெரியல. இப்போ இலக்கட்சியே வந்து 4 பக்கமா சிதறி இருக்கிறதுக்கு காரணமும் இவர் தான் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாங்க. இனிமே வரப்போற காலகட்டத்துல இவர் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? கட்சி ஒண்ணு சேர வாய்ப்பு இருக்கா?
அதாவது வந்து சாமி, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது மக்கள் திலகம் புரட்சித் தலைவர் ஐயா அவர்களால் ஆரம்பிக்கப்பட்டு, அதற்கு பிறகு அம்மையார் அவர்கள் ஜானகி அம்மையார் அவர்களிடம் போய் அங்கிருந்து ரெண்டாக பிரிஞ்சு, அதாவது புரட்சித் தலைவர் மக்கள் திலகத்தினுடைய தர்ம பத்தினி ஜானகி அம்மா அவர்கள் ஒரு பிரிவாகவும் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ஒரு பிரிவாகவும் இருந்தப்பவே வந்து பார்த்திங்கன்னா அதில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்தப்பவே அம்மா தனியாக நின்று ஜெயிச்சு சேவல் சின்னத்தில் ஜெயிச்சு ஒரு பெரிய வலிமையை சேர்த்தாங்க. அதுக்கு பிறகு அந்த அணி அப்படியே தொடர்ந்தாலும் அதை வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தான், இரட்டை இலை சின்னம் அம்மா அவர்கள் தான்ங்கிற மாதிரி வந்து அவங்க இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டில் எந்த சக்தியாலும் ஒன்றும் செய்ய முடியாத மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்துச்சு பார்த்தோம். அதுக்கு பின்னால் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு கொடுப்பனை நிறைய பேர் இருந்தாங்க. அதில் வந்து எடப்பாடியார் அண்ணன் அவர்களுக்கு ஐயா அவர்கள் என்ன புண்ணியம் செய்தார்களோ தெரியல, அவங்க போன தடவை முதலமைச்சராக ஒரு பீரியடு கிட்டத்தட்ட ஒரு 4 வருடம் இருந்தாங்க. அந்த காலகட்டத்துக்கு பிறகு அது அவங்க கட்சிக்குள்ளே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்குள்ள ஒரு சில பிரச்சனைகள் வந்து நீங்கள் கட்சி உடஞ்சிருச்சு. இந்த டிடிவி ஐயா அவர்கள் ஒரு பக்கம், ஓபிஎஸ் சின்னம்மா இப்படியெல்லாம் பல பக்கமாக பிரிஞ்சிருந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை யார் பொறுப்பில் இருக்கோ அவங்க தான். இப்போ அதிலிருந்து இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்ததுனால ஏதாவது ஒரு மாற்றமோ அல்லது இவங்கெல்லாம் பிரிஞ்சதுனால ஒரு பெரிய பதட்டமோ அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இல்லைங்க. அதெல்லாம் சும்மா ஒரு பேருக்கு தான் இருக்குது, பெரிய பாதிப்பாகலாம் இல்லை. ஆனால் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒன்றா இருந்தால் சாதகமான சூழ்நிலை. அதை வந்து இவங்க எல்லாரும் முக்கியமானவங்க, அண்ணன் எடப்பாடியார் அவர்களும், அண்ணன் ஓபிஎஸ் அண்ணன் அவர்களும், சின்னம்மா அவர்களும், டிடிவி அவர்கள், இவங்க தான் முடிவு பண்ண முடியும். இதில் அதாவது வந்து அம்மா இல்லாத ஒரு இயக்கத்திற்கு எல்லாரும் உரிமை கொண்டாடும் பொழுது எல்லாரும் உரிமை கொண்டாடுவதற்குரிய இது இருக்குது. அப்போது கட்சியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாம் வந்து முதல்ல பொதுமக்கள் வந்து பார்த்திங்கன்னா இரட்டை இலையை பார்க்குறாங்க. இன்றைக்கி அதெல்லாம் அதுவும் மாறி போச்சு. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஆளுங்கட்சியினுடைய சாதகம் என்ன பாதகம் என்னன்னு பார்க்குற அளவுக்கு வந்துருச்சு மக்கள். இப்போ நம்ம நினைக்கிறோம், கடந்த சட்டமன்ற தேர்தல்களெல்லாம் நீங்கள் பணத்தை கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்கங்கிற நிலை இருந்துச்சு, இல்லைன்னு சொல்லலைங்க. நானுமே கூட கோவையில் போன சட்டமன்ற தேர்தலில் ஒரு தொகுதியில் போட்டியிட்டேன் சட்டமன்ற உறுப்பினராக. கடுமையான உழைப்பு. ஆனால் ரிசல்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, அது எப்போவுமே தமிழகத்தை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகம் அல்லது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படி தான். அப்போது இந்த தடவை அப்படின்னு பார்க்கும்போது திராவிட ஆளுங்கட்சியினுடைய பலவீனம் எதிர்கட்சிக்கு பலமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது சாமி. இது ஒரே வார்த்தை தான்.
நிச்சயமா சார். இப்ப அடுத்ததா பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா வரிசையா ஒவ்வொரு கட்சியும் பத்தி ஒவ்வொரு தலைவர்களை பத்தியும் அவங்களுக்கான காலங்கள் நேரங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு இருந்தோம். அடுத்ததா அந்த வரிசையில இப்போ புதிதா வந்திருக்கக்கூடிய தவெக கட்சியோட தலைவர் அவர்கள் விஜய். இப்பதான் அவர் வந்திருக்காரு அரசியலுக்கு. அரசியல் வந்து அவர் புதுசு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து விமர்சிச்சுட்டே இருக்காங்க. ஆனாலும் தொடர்ந்து வந்து அவருடைய வேலையை நான் பண்ணுவேன், சினிமா வாழ்க்கையை முடிச்சுட்டு நான் அரசியலுக்குள்ள வருவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இனிமே வரப்போற காலகட்டங்கள்ல 2026ல எதிர்கட்சி ஆகிற வாய்ப்பாவது அவருக்கு இருக்குமா சார்?
தமிழக வெற்றி கழகம் பெயரே நல்லா இருக்குது. தமிழக வெற்றி கழகம் பேர் விஜய் நல்லா இருக்குங்க. அதாவது ஒரு அரசியல் கட்சி தொடங்குவது, அரசியல் செய்கிறது இந்தியாவில் யார் வேணாலும் பண்ணலாங்கிற மாதிரி வந்துருச்சு. யார் வேண்டுமானாலும் அரசியல் கட்சி துவங்கலாம், யார் வேண்டுமானாலும் அரசியல் பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்துருச்சு. தமிழகத்தில் தன்னுடைய தாயை தான் இருக்கும் வீட்டில் வைத்து கொண்டால் தந்தை இல்லாமல் வளர்ந்தவர் கர்ம வீரர் பெருந்தலைவர் காமராஜர் ஐயா அவர்கள். அவர் இருக்கிற வீட்டில் பெத்த தாயை கூட வச்சுட்டா அவங்க அம்மாவை பார்க்க வர்ற அம்மா கூட பிறந்த உறவுகள் அந்த அரசு உடைமைகளை பயன்படுத்திடுவாங்களோன்னு சொல்லி பெத்த தாயை கூட ஏற்றுக்காமல் வச்சுட்டு இருந்தவர் தான் காமராஜர் ஐயா அவர்கள். அப்படி ஒரு புனிதமான அரசியல் யோசிக்கவே முடியாது உலகத்தில் எந்த நாட்டிலையும் தமிழகத்தை தவிர அப்படி ஒரு தலைவன், அப்படி ஒரு முதலமைச்சர் யோசிக்கவே முடியாது, எங்கேயும் கிடைக்காது. அப்படி ஒரு புனிதமான நபர் அமர்ந்த நாற்காலி அது. அந்த நாற்காலியில் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா திரைப்படத்துறையை சார்ந்தவர்கள் காமராஜர் ஐயாவுக்கு பிறகு அப்படியே அது பயணிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருச்சுங்க. அப்போ அந்த சூழ்நிலையில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் சகோதரர் விஜய் அவர்கள் போட்டியிடுறது, முயற்சி பண்ணுறது வரவேற்கத்தக்கது, வாழ்த்துக்கள். ஆனால் அதற்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே இவங்களுக்குள்ளே இருந்து முதல்ல அவங்க ஜாதகம் வாய்ப்பாக இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் பெரிய வாய்ப்புகள் இல்லை. நான் அவங்க ஜாதகத்தை என்னுடைய யூடியூப் சேனலில் நான் ஒரு விவாதத்துக்கு போட்டிருக்கோம். என்னுடைய யூடியூப் சேனல் மகாஜெயம் அஸ்ட்ரோன்னு யூடியூப் சேனலுங்க. நான் அதில் எப்பவுமே விவாதம் மட்டும், தனிநபர் ஜாதக விவாதம் மட்டுமே பண்ணுவோம். அதில் பண்ணியிருக்கோம், பெரிய வாய்ப்புகள் இல்லை, அதை விட்டுருவோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, தமிழ்நாட்டுக்குள்ளே அரசியல் பண்ணணுன்னா, பிஜேபி அரசியல் பண்ணணுன்னாலே அதிமுகவில் இருக்கிற விஐபிகளோ அல்லது திமுகவில் இருக்கிற விஐபிகளோ தான் அதில் இருக்காங்க. திமுகவில் இருக்கக்கூடிய விஐபிகள் எடுத்துட்டிங்கன்னா இன்றைக்கி மந்திரியாக இருக்காங்களோ பார்த்தீங்கன்னா அதிமுகவிலேருந்து போனவங்க 10 பேருக்கு மேலே மந்திரியாக இருக்காங்க. குறைஞ்சபட்சம் நீங்கள் வரிசையாக பார்த்தீங்கன்னா 10 பேரில் 10 பேருக்கு மேலே இருக்காங்க. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா இதுகளுக்குள் இருக்கிறவங்க தான் தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு தலைவனாக, ஒரு அமைச்சராக இப்படி வலம் வர்றாங்க. அப்போது நீங்கள் விஜய் அவர்களை எடுத்துக்கொண்டால் திரைப்படத்துறையை பார்க்கும்போது, ஒரு சினிமா துறையை பார்க்கும்போது போது இளைஞர் பட்டாளம் போது அதை வச்சு என்ன வேணாலும் சாதிக்க முடியும். பேனர் வைக்க முடியும், கொடி கட்ட முடியும், ஃப்ளக்ஸ் அடிக்க முடியும், போஸ்டர் ஒட்ட முடியும், எல்லா வேலைகளும் செய்ய முடியும், தேட்டரில் மகிழ்ச்சியை கொண்டாட முடியும், ஆரவாரம் பண்ண முடியும், இதெல்லாம் ஓகே. ஆனால் தேர்தல்னு போகும்போது அதற்குரிய வாய்ப்புகளை உருவாக்கணும் அப்படின்னாச்சுன்னா அதற்கு சரியான ஒரு வலிமையான அதற்கு பொருத்தமான அறிவாளிகளாக இருக்கக்கூடிய நடிக்க அரசியல் பண்ணணும், முதல்ல நடிக்க தெரியணும். இது சினிமா நடிக்கிறதெல்லாம் பத்தாதுங்க. சினிமா நடிப்பு வேற, அரசியல் நடிப்பு வேற. அதற்கான சூழ்நிலை வரணும். அப்போ அதெல்லாம் வேணும்னா யாராவது பழந்தின்னு கொட்டை போட்ட நபர்களை தான் கொண்டு வரணும். அப்போ பழந்தின்னு கொட்டை போட்ட நபர்களை கொண்டு வரணும்னா உதாரணத்துக்கு நம்ம பல கருப்பையா ஐயா அவர்கள், தமிழருவி மணியன் அவர்கள், இப்படி பேச்சுக்கு சொல்கிறாங்க. உதாரணமாக தப்பாக நினச்சிக்காதீங்க, சொன்னால் சொல்லணும், பேருக்கு சொல்கிறேன். எனக்கு நான் அவங்களையெல்லாம் அவங்களுடைய பேச்சுக்கள் அவங்களுடைய திறமை எனக்கு ரொம்ப பிடிக்காதனால அவங்க பேரை சொல்கிறேன். அப்போ அப்படி நபர்கள் வரும்பொழுது எங்கேயோ வெளியிருந்து ஒருத்தர் வரும்போது, இப்போ தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் யாருங்க? இது வரைக்கும்
புஸ்ஸி ஆனந்த்.
புருஷி அவங்க எங்கிருந்து வந்திருக்காங்க?
புஸ்ஸி ஆனந்த் அவருடைய மேனேஜர் தான். சினிமால இருந்து விஜய் அவர்களுடைய மேனேஜரா இருந்தவர்.
ஒரு ரசிகர் மன்றத்திலிருந்து வந்தவங்க இல்லையே, ரசிகர் மன்றம் அல்ல, அவங்க தனிப்பட்ட ஒரு துறை, ஒரு பர்சனல் மேனேஜராக இருந்தவங்க.
ஆமா.
அப்போ இந்த மாதிரி இப்போ அடுத்ததும் நீங்கள் ரன் பண்ணணும் அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா தேர்தல், சட்டசபை எலெக்ஷனு அதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு போயாச்சுன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி சட்டமன்றத்தில் நிற்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சாதாரணமாக ஒரு வேட்பாளராக போட்டியிடணும்னா ஒரு தொகுதிக்கு குறைஞ்சபட்சம் 10 கோடி 20 கோடி வேணும் செலவு பண்ணணும். அப்போது ஒரு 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 சினிமா நடிகருக்கு பின்னால் ரசிகராக இருக்கக்கூடிய நபர்கள் லட்சத்துக்கு ஒருத்தர் மட்டுமே அதற்கான வாய்ப்புகளாக இருக்கலாம். நீங்கள் வாழ்க அப்படின்னு கோஷம் போட்டுற யூஸ் அவங்கள போய் ஒரு 20 கோடி 30 கோடி செலவு பண்ணணும் அப்படின்னா அது வாய்ப்பு சரியாக வருமானு தெரியல. சரி, அது வேண்டாம், வேறு யாராவது அதற்கு தகுதியான நபர்கள் நம்ம உள்ளே கொண்டு வர்றோம், உள்ளே கொண்டு வந்துட்டோம். ஓகே சார், கரெக்ட். இந்த சட்டமன்ற தொகுதியில் விஜய் ரசிகர்களால் 50 கோடி செலவு பண்ண முடியாது, அதுக்குன்னு ஒரு பணக்காரக்காக கொண்டு வந்தாச்சு. அந்த பணக்காரர் இந்த ரசிகராக இருக்கிற பசங்களை மதிப்பாங்களா? என்னங்க நீங்கள் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். இதெல்லாம் முரண்பாடாக தான் போகும். நம்ம கட்சியை இப்போ அதாவதுங்க, யார் வேண்டுமானாலும் எல்லாத்தையும் செய்ய முடியுமான்னா, ஜோதிடத்தை எப்படி யார் வேண்டாலும் பார்க்க முடியுமோ அந்த மாதிரி அரசியலையும் யார் வேண்டுமானாலும் செய்ய முடியும். அந்த மாதிரி ஆயிடுச்சு. அன்பு சகோதரர் விஜய் அவர்களுக்கு நல்வாழ்த்துக்கள். நல்லபடியாக பயணிக்கணும். இந்த 26 தேர்தல் இல்லைனாலும் இன்னும் அடுத்தடுத்த தேர்தல்களில் ஏதாவது ஒரு நல்ல இடத்துக்கு வரணும். எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒன்றே ஒரு டவுட்டு மட்டும் என்னென்னு கேட்டிங்கன்னா, தமிழகத்தில் 26க்கு அடுத்த தேர்தல் எப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சாலே கை காலெல்லாம் நடுங்குது. ஏன்னா இப்போவே கடன் வந்து பயங்கரமான உச்சக்கட்டத்தை தொற்றுச்சு. தமிழகத்தினுடைய கடன் உச்சக்கட்டத்தை தொற்றுச்சு. அப்போ அடுத்த சட்டசபை தேர்தலில் நீங்கள் எம்எல்ஏக்கள் எல்லாம் சும்மா கூப்பிட்டு கொடுத்தா கூட வாங்கிக்க முடியுமான்னு தெரியல. 26 விட்டுட்டு அடுத்தது 31, 37 தேர்தலெல்லாம் தமிழக சட்டசபை தேர்தலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எம்எல்ஏவுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பணம் கொடுத்து தான் கூப்பிட வேண்டிய பண சூழ்நிலை வந்துடும். முதலமைச்சர் நீங்கள் இருந்துக்குன்னு சொன்னால் அச்சோ எங்களால் முடியாது அப்படிங்கிற அளவுக்கு ஒரு சூழ்நிலை இப்போவே காட்டுது. எக்கச்சக்கமான கடன் வந்து இது வரைக்கும் எதிர்பார்க்காத அளவுக்கு ஏறிட்டு இருக்குது. இப்படியே ஏறிட்டு இருந்துச்சுன்னா எங்கே போய் நிற்கும் என்னன்னு தெரியலைங்க. அதனால் தமிழகத்தினுடைய நிலையை கர்ம வீரர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய பாவம் தமிழ்நாட்டுக்கு பிடிச்சிருச்சோன்னு பயமாக இருக்குங்க. அந்த அளவுக்கு ஒரு பெரிய பயம். ஏன்னா அப்படி ஒரு மகானை, அப்படி ஒரு மா மனிதரை நாம் இழந்துட்டோம். அதெல்லாம் யோசிக்கவே முடியாது. நீங்கள் கக்கன்ஜி அவர்கள் மதுரையில் பொது வார்டில் தான் ட்ரீட்மெண்ட் எடுத்தாருன்னா நம்புகிற மாதிரியே இல்லைங்க. என்ன எங்க எல்லாம் ஏற்றுக்கிற மாதிரியே இல்லை. அப்படியெல்லாம் வாழ்ந்த மகான்கள் வாழ்ந்த புண்ணிய பூமி தமிழகம். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்கே போயிட்டுருக்குன்னே தெரியல. நாம் அரசியல் அளவாக பேசணும்னு நினைக்கிறேன் சாமி. நல்வாழ்த்துக்கள்.
நிறைவா வந்து ஒரே ஒரு கேள்வி சாமி, ஒரே ஒருத்தரை பத்தி. அடுத்ததா வந்து நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் seeman அவர்கள்.
எனக்கு பிடித்த தலைவர்களில் எனது அன்பு சகோதரர் seeman அவர்களும் ஒருவர். அவர்களுடைய பேச்சு, அவருடைய திறமை, அவருடைய உழைப்பு, அவருடைய அத்தனையும் ரொம்ப பிரகாசமாக இருக்குது. அண்ணன் செய்கிற ஒரே ஒரு தப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, காலத்திற்கு ஏற்றாற் போல கோலம் போட வேண்டும், தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். அவர்கள் மட்டும்தான் அரசியலில் பயணிக்க வேண்டும். நான் இப்படித்தான் இப்படி மட்டும்தான் இருந்துருவேன் அப்படின்னாச்சுன்னா அது சரி வராது. அப்போ போன தேர்தல்லையே, சட்டமன்ற தேர்தல்லையே யாராவது ஒரு கட்சி நல்ல கட்சியோட கூட்டணி போட்டிருந்தா 2ஆம் இடத்தில் சட்டமன்றத்தில் உறுப்பினர்கள் இல்லாவிட்டாலும் 3ஆம் இடத்தில் சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணனுக்கு இருந்திருக்கும். அப்படி ஒரு சூழ்நிலை போன சட்டமன்ற தேர்தலில் 3ஆம் இடத்துல தமிழகம் முழுவதும் பெரிய அளவில் ஓட்டு வாங்கியிருந்தாங்க. தமிழகம் முழுவதும் தனிச்சு நின்று. அப்போ ஒரு கட்சியோட கூட்டணி போட்டிருக்கும் போது வேற ஒரு நிலைக்கு போயிருக்கலாம். அவங்க பின்னால் நிற்கக்கூடிய உறுதியாக இருக்கக்கூடிய உயிரை கொடுத்து பாடுபடக்கூடிய தொண்டர்கள் அடுத்த கட்ட தலைவர்களுக்கும் ஒரு தனிச்சிறப்பு வந்திருக்கும். அண்ணன் என்ன காரணத்தினால அதைய விட்டாங்கன்னு தெரியல. வர்ற சட்டமன்ற தேர்தலில் எனது அருமை சகோதரர் அண்ணன் seeman அவர்கள் ஏதாவது ஒரு நல்ல கூட்டணி, தமிழகத்திற்கு எந்த கூட்டணி நல்லதுன்னு உங்களுக்கு படுதோ, ஏன்னா நீங்கள் பெரிய அறிவாளி, உங்களுக்கு படுதோ அந்த கூட்டணியோடு சேர்ந்து நீங்கள் தேர்தலை சந்திக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோள்.
நிச்சயமா. ஒவ்வொரு தலைவர்களை பற்றியும் அவர்களுக்கான கால நேரங்கள் எப்படி இருக்கு அப்படின்றத பத்தியுமே வந்து நம்ம தெளிவா இவ்வளவு நேரம் பார்த்தோம். எல்லாத்தையுமே நேயர்களுக்காகவும் மக்களுக்காகவும் தெளிவா சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி.
நன்றிங்க.
Thiruvarul TV யில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.